இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year first semester அதுல வந்து பாத்தீங்கன்னா கல்வி உளவியல் இந்த சப்ஜெக்ட் தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப லாஸ்ட் கிளாஸ்ல எப்படி படிக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்கு சில டீட்டெயில்ஸ்லாம் நான் சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளவு நாள் எடுத்துக்கணும், அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல எந்தெந்த யூனிட்டை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி படிக்கணும், அதை பத்தி எல்லாம் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். அதாவது ஏழு நாளைக்கு ஒரு சப்ஜெக்டை ஏழு நாள் படிங்க, மூணு யூனிட்டை முடிங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சார் ஏழு நாள்ல மூணு யூனிட் வந்து சொல்றது கொஞ்சம் சுலபமா இருக்கும், ஆனா அதை எப்படி சார் படிக்கிறது, அப்படி அதை எப்படி நம்ம செயல்படுத்துறது அப்படின்றதா ஒரு முக்கியமான விஷயம். அதையெல்லாம் நான் இன்னைக்கு உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்றேன். அதே மாதிரி யூனிட் ஃபைவ் இந்த கல்வி உளவியல்ல first unit second unit already நான் ஃபுல்லாக கிளாஸ் எடுத்துட்டேன். அதுக்கான நோட்ஸ் எல்லாம் நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிட்டேன். ஸோ அதுல இந்த அந்த ரெண்டு யூனிட்ல இருந்து ஆல்ரெடி டெஸ்ட்டும் நான் வச்சிருக்கேன். ஸோ நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு யூனிட்ல ஓரளவு எல்லாரும் படிச்சிருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்ட்ல ஃபர்ஸ்ட் யூனிட் செகண்ட் யூனிட் அடுத்து ஃபிஃப்த் யூனிட் தான் நான் ஃபர்ஸ்ட் படிக்க சொல்லியிருந்தேன். ஸோ ஃபிஃப்த் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினமா இருக்கும், ஆனா புரிஞ்சுக்கிட்டா அது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. அந்த ஃபிஃப்த் யூனிட்டை பத்தி தான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இன்னைக்கு நான் சொல்ல போறேன். சரிங்களா? இதையெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B Ed first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் மொத்தமாக அனுப்பிச்சிருவேன். நான் அனுப்புற நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதுறமோ எல்லாமே நான் பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி ஒவ்வொரு முக்கியமான கொஸ்டினும் நான் பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு அதை ஒன் ஆர் டூ டைம்ஸ் நீங்க ரீட் பண்ணாவே அது ஈஸியாக புரி புரிஞ்சிடும். தென் சீக்கிரமும் நான் ஒவ்வொரு யூனிட்டும் முடிச்சுட்டு வந்துடலாம். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம்னா இந்த ஜாயின் பண்றவங்க ரொம்ப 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 லேட்டா ஜாயின் பண்றீங்க. நீங்க லேட்டா ஜாயின் பண்ண ஜாயின் பண்ண உங்களுக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். நீங்க ஆரம்பத்துல இருந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்க இப்ப இருந்து படிக்க ஆரம்பிச்சா கூட நீங்க முடிச்சிடலாம். சரிங்களா? ஓகே, இப்ப எஜுகேஷனல் சைக்காலஜில யூனிட் ஃபைவ், சரிங்களா, ஆளுமை, அந்த யூனிட் ஃபைவ் வந்து ஆளுமை, அந்த அந்த யூனிட் தான். சரிங்களா? இந்த யூனிட்டை பொறுத்தளவுக்கு ஒரு முக்கியமான மூணு டென் மார்க் கொஸ்டின் இருக்கு. சரிங்களா? இந்த யூனிட்ல ஃபர்ஸ்ட் யூனிட்டையும் செகண்ட் யூனிட்டையும் சண்டே வரைக்கும் படிச்சுங்க, கம்மிங் சண்டே வரைக்கும் படிச்சுங்க. மண்டேல இருந்து இந்த ஃபிஃப்த் யூனிட் எடுத்துருங்க. நான் இந்த அடுத்து வர்ற மூணு நாளும் இந்த யூனிட் ஃபைவ்ல இருந்து தான் நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போறேன். கிளாஸை கவனிச்சுட்டு நம்ம கிளாஸை ஜாயின் எல்லாத்துக்கும் நான் நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். நீங்க மண்டேல இருந்து படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த யூனிட்டை ஒரு மூணு நாள் இல்லை ரெண்டு நாள்ல முடிச்சிடலாம். சரிங்களா? ஓகே, இந்த யூனிட் ஃபைவ்ல ஒரு மூணு முக்கியமான டென் மார்க் கொஸ்டின் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த மூணு டென் மார்க் கொஸ்டின் என்ன, அதுக்கு கீழே நம்ம என்னென்னலாம் பார்க்க போறோம் அப்படி ஃபர்ஸ்ட் தெளிவா புரிஞ்சிச்சுன்னா நமக்கு ஒரு கொஸ்டினுக்கு இன்னொரு கொஸ்டினுக்கு மறக்காது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் மூணு கொஸ்டின் என்ன சார்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஆளுமையை ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆளுமையை அளவிடல் என்பதன் பொருள், ஆளுமையை அளவிடும் முறைகள். நல்லா கவனிச்சிட்டீங்களா? ஆளுமையை அளவிடல் என்பதன் பொருள், ஆளுமையை அளவிடும் முறைகள். இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இப்ப சொல்ற அந்த மூணு கொஸ்டின்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு கொஸ்டின் உங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாமுக்கு கண்டிப்பா கேட்டுருவாங்க. சரிங்களா? சோ இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்க. உளப்பண்பு கூறுகள் அடிப்படையிலான அணுகுமுறை. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். உளப்பண்பு கூறுகள் அடிப்படையிலான அணுகுமுறை. இந்த கேள்வி படிக்கும் போதே புரியாத மாதிரியே இருக்கும். ஸோ கிளாஸை நீங்க கவனிச்சுட்டு, நான் அடிக்கடி சொல்றேன் கிளாஸை ஏன் கவனிங்கன்னா, இப்போ கொஸ்டின் வந்து இன்டைரக்டா கேட்டாங்க அப்படின்னா இந்த கிளாஸை கவனிச்சதை வச்சேவும் அது ரிலேட்டடா உங்களுக்கு எழுதுறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அதான் அரியர் இல்லாம நம்ம பாஸ் பண்றதுக்கு கிளாஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ பாருங்க, உளப்பண்பு கூறுகள் அடிப்படையிலான அணுகுமுறை செகண்ட் கொஸ்டின். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க, ஆளுமையை விவரித்திடும் கொள்கைகள். இந்த தேர்டு கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஆளுமையை விவரித்திடும் கொள்கைகள். அப்ப மூணு கொஸ்டின் சொல்லிட்டேன், நல்லா கவனிச்சுங்க. ஒரு கொஸ்டின் வந்து ஆளுமையை விவரித்திடும் கொள்கைகள், அடுத்து உளப்பண்புக்கூறுகள் அடிப்படையிலான அணுகுமுறை, அடுத்து ஆளுமையை அளவிடல் என்பதன் பொருள், ஆளுமையை அளவிடும் முறைகள். நீங்க லாஸ்ட் கொஸ்டின் எந்த கொஸ்டின் எடுத்து பாருங்க. இப்ப சொன்ன நான் மூணு கொஸ்டின்ல ஏதாவது ஒரு கொஸ்டின் உறுதியா வரும். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆளுமையை அளவிடல் என்பதன் பொருள், ஆளுமையை அளவிடும் முறைகள். இந்த கேள்வியில என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு அதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் தான் கொடுக்குறேன். இந்த கேள்வியை பொறுத்தளவுக்கு மொத்தம் வந்து நாலு பாயிண்ட் இருக்கு. ஒன்னு, பேட்டி அல்லது நேர்காணல் முறை. ரெண்டு, தர அளவுகோல். மூணு, வினா வரிசை முறை. நாலு, புறத்தேற்று நுண்முறைகள். இந்த நாலு தலைப்புகள் இருக்கு. இந்த ஒவ்வொரு தலைப்புகளுக்கும் இன்னும் சில தலைப்புகள்லாம் இருக்கு. அதை நான் கிளாஸ் நடத்தும் போது சொல்றேன். ஸோ இந்த கேள்வியை நீங்க படிச்ச உடனேவும் இந்த நாலு பாயிண்ட் உங்களுக்கு ஞாபகம் வரணும். பேட்டி அல்லது நேர்காணல் முறை, தர அளவுகோல், மூணு வினா வரிசை முறை, நாலு புறத்தேற்று நுண்முறைகள். இந்த நாளை எழுதி ஒரு பாக்ஸ் போட்டுருணும். சரிங்களா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க, உளப்பண்பு கூறுகள் அடிப்படையிலான அணுகுமுறை. இந்த கேள்வி நீங்க புரிஞ்சுக்காம படிக்க முடியாது, கடினமா இருக்கும். நான் கிளாஸ் நடத்தும் போது நீங்க அதை கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த கேள்வியில ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, உளப்பண்பு கூறு என்பதன் பொருள். ஃபர்ஸ்ட் இந்த உளப்பண்பு கூறு என்பதன் பொருள் அதை பார்க்கிறோம். ரெண்டு பாருங்க, கேட்டலின் ஆளுமை வகைப்பாடு. கேட்டலின் ஆளுமை வகைப்பாடு. மூணு பாருங்க, ஆளுமை வகை பண்பு நிலை ஆகிய இரண்டினையும் இணைத்திடும் எயின்செக் கோட்பாடு. பாருங்க, ஆளுமை வகை, பண்பு நிலை ஆகிய இரண்டினையும் இணைத்திடும் எயின்செக் கோட்பாடு. அடுத்து நாலாவது பாயிண்ட், உளப்பண்பு கூறுகள் அடிப்படையிலான அணுகுமுறையின் நிறை குறைகள். இந்த நாலு பாயிண்ட் வரும். சரிங்களா? அப்ப முதல் கொஸ்டினும் நாலு பாயிண்ட் யார் வரணும். அதே மாதிரி உளப்பண்பு கூறுகள் அப்படின்ற கொஸ்டின் வந்துட்டாவே வந்து என்னென்ன யார் வரும்? ஃபர்ஸ்ட் உளப்பண்பு கூறுகள் என்பதன் பொருள் எழுதணும். அடுத்து கேட்டலின் ஆளுமை வகைப்பாடு, இது வந்து ஒரு அறிஞர், கேட்டலின்றது ஒரு உளவியல் அறிஞர். அடுத்து மூணாவது பாருங்க, ஆளுமை வகை, பண்பு நிலை ஆகிய இரண்டினையும் இணைத்திடும் எயின்செக் கோட்பாடு. அடுத்து உளப்பண்பு கூறுகள் அடிப்படையிலான அணுகுமுறையின் நிறை குறைகள். இந்த நாலு பாயிண்ட் உங்களுக்கு ஞாபகம் வந்துருக்கும். சரிங்களா? தேர்ட் கொஸ்டின் பாருங்க, ஆளுமையை விவரித்திடும் கொள்கைகள். முக்கியமான கொஸ்டின். சரி, ரைட்டு. இந்த ஆளுமையை விவரித்திடும் கொள்கையில என்னென்ன எத்தனை பாயிண்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு பாயிண்ட், இன்னொரு இன்னொரு பாயிண்ட் இருக்கு. சரிங்களா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், முதல் பாயிண்ட் பாருங்க, ஆளுமையை விவரித்தலில் வகைப்பாடு அணுகுமுறை. நல்லா கவனிச்சுங்க. இதுல மொத்தம் இருக்குது, இது ஒரு பாயிண்ட், இது ஒரு ரெண்டு, ஆளுமை வகையின் குறைபாடுகள். இந்த ரெண்டு பாயிண்ட் தான் இருக்கு. ஆனா இந்த முதல் பாயிண்ட்ல, அதாவது ஆளுமையை விவரித்தலில் வகைப்பாடு அணுகுமுறை, இதுல என்னென்ன பாயிண்ட்ல இருக்குன்னா பாருங்க, கேவனின் வகைப்பாடு, ரெண்டு கிராச்மரின் வகைப்பாடு, மூணு ரேங்கர் வகைப்பாடு, நாலு செல்டன் வகைப்பாடு, அஞ்சு லிப்டின் வகைப்பாடு, ஆறு ஆக்பர் வகைப்பாடு. இந்த ஆறு பேரோட உலகினுடைய வகைப்பாடு தான் எதுல கொடுத்துருக்காங்கன்னா இந்த ஆளுமை விவரத்தின் கொள்கையில. இந்த பேரை யாவை வச்சுக்கணும், கேவனின், கிராச்மரின், இந்த பேரெல்லாம் கண்டிப்பா யாவை வச்சுக்கணும், ஆக்பரின் வகைப்பாடு. சரிங்களா? இந்த பேரெல்லாம் ஃபர்ஸ்ட் எழுதிட்டு தான் ஒரு பாக்ஸ் போட்டு தான் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணணும். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, ஆளுமை வகை வகையிலின் குறைபாடுகள். சரிங்களா? இந்த மூணு இந்த மூணு டென் மார்க் கொஸ்டின் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரி, இதுல ஃபைவ் மார்க் கொஸ்டின் எத்தனை கொஸ்டின் முக்கியமானதுன்னா ஒரு மூணு ஃபைவ் மார்க் கொஸ்டின் முக்கியமானது. இதே யூனிட்ல ஃபிஃப்த் யூனிட்ல ஒரு மூணு ஃபைவ் மார்க் கொஸ்டின் முக்கியமானது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஆளுமை என்பதன் வரையறைகள், ஆளுமையின் சிறப்பு இயல்புகள். இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, ஆளுமையை தீர்மானிக்கும் காரணிகள். இதெல்லாம் ஃபைவ் மார்க் கொஸ்டின். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க, ஆசிரியருக்கு ஆளுமை பற்றிய உளவியல் அறிவு ஏன் தேவை? அப்ப மூணு டென் மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன், மூணு ஃபைவ் மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். இந்த யூனிட்ல இருந்து தான் நாளையில இருந்து நான் கிளாஸ் எடுக்கிறேன். கண்டினியூஸா மூணு நாள் இந்த சப்ஜெக்ட்ல கிளாஸ் எடுக்கிறேன். நீங்க மண்டேல இருந்து இந்த ஃபிஃப்த் யூனிட்டை படிக்க ஆரம்பிச்சிருங்க. சண்டே வரைக்கும் ஃபர்ஸ்ட் யூனிட்டும் செகண்ட் யூனிட்டும் முடிச்சிருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஏழு நாள்ல நம்ம சைக்காலஜில ஏழு யூனிட் முடிச்சு சைக்காலஜில மூணு யூனிட் முடிச்சிடலாம். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.